வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள மருந்துகள் தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள விசேட அறிவித்தல். நாடு முழுவதும் எழுநூற்றி பதினாலு பேர் கைது, காவல்துறை அதிரடி. நோபல் பரிசு வேண்டும் அடம் பிடிக்கும் இற்றம். இனி விரிவான செய்திகள். நாட்டில் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள மருந்துகள் எதிர்வரும் நவம்பர் மாதத்திற்கு பின்னர் நாட்டிற்கு கொண்டுவரப்படவுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அம்பாறை பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள மருந்து தட்டுப்பாட்டுக்கு நிதி பிரச்சினை காரணமல்ல என்றும் கொள்முதலில் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான கொள்முதல் செயல்முறைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சில மருந்துகள் தனியார் சந்தைகள், மருந்தகங்கள் மற்றும் திறந்த வெளியில் கிடைக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மருந்து பதிவின் போது வரம்பற்ற விலைகளை சமர்ப்பிப்பதன் மூலம் அதற்கான பதிவை நாம் அனுமதிப்பதில்லை. தெற்காசிய நாடுகளில் தற்போதைய சந்தை நிலைமையை கருத்தில் கொண்டும் ஒரு குறிப்பிட்ட விலை வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அதனை விரும்பாதவர்கள் மருந்துகளை விநியோகிக்க மாட்டார்கள் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கேள்வி மனு கோரிக்கை செய்யும் பொறுப்பு அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்திடம் வழங்கப்பட்டுள்ளது. அதில் சுமார் எண்பது முதல் எண்பத்தி ஐந்து சதவீத பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாகவும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பொது போக்குவரத்தில் ஈடுபடும் சாரதிகள் அனைவரும் எதிர்வரும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் போக்குவரத்து உரிமத்தை பெறுவது கட்டாயம் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். தற்போது இயங்கும் பெரும்பாலான பேருந்துகளில் வாகன இருக்கை பட்டிகள் பொருத்தப்படவில்லை. இருப்பினும் அவை கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பொது போக்குவரத்து துறையை பொறுப்புடன் கையாள வேண்டியது அவசியம் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் காவல்துறையினர் முன்னெடுத்த விசேட நடவடிக்கையின் போது மொத்தமாக எழுநூற்றி பதினாலு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது குற்ற செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய பத்தொன்பது பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அத்துடன் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பேரும் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நூற்றி எண்பத்தி ஐந்து பேரும் கைதாகியுள்ளனர். அதே நேரம் மதுபோதையில் வாகனம் செலுத்திய முப்பத்தி எட்டு பேரும் முறையற்ற விதத்தில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் இருபத்தி மூன்று பேரும் கைது செய்யப்பட்டனர். இதனிடையே வேறு வகையான போக்குவரத்து குற்றங்களில் ஈடுபட்ட நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் அடையாளம் காணப்பட்டதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. காவல்துறை மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் காவல்துறையினரால் குற்றம் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
அதற்கமைய நாடளாவிய ரீதியில் குற்றங்களில் ஈடுபடும் சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக பிரதேச மட்டத்தில் உள்ள அனைத்து பிராந்திய காவல்துறை நிலையங்களையும் உள்ளடக்கிய விசேட நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இனி வெளிநாட்டு செய்திகள். இதுவரை ஏழு போர்களை முடிவுக்கு கொண்டு வந்த தனக்கு நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்திய மற்றும் பாகிஸ்தான் மோதலை வர்த்தகத்தின் மூலம் தீர்த்து வைத்ததாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சுட்டிக்காட்டினார். அதேபோன்று தாய்லாந்து மற்றும் கம்போடியாவுக்கு இடையிலான போரையும் முடிவுக்கு கொண்டு வந்ததாக ட்ரம்ப் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.